சுனில் மல்கோத்ரா இங்க? சுனில் மல்கோத்ராவை பார்த்த சத்யதேவ் முகத்தில் ஒரு மரியாதையும் அதே சமயம் ஒரு பயமும் தெரிந்தது. சுனிலின் பாப்புலாரிட்டியை பற்றி சத்யதேவ் மிக நன்றாக அறிந்திருந்தார். மல்கோத்ரா ஃபேமிலியில் அவன் மிகவும் முக்கியமான நபர்களில் ஒருவன் என்பதை தெரிந்து வைத்திருந்தவர் அவன் எதற்காக இப்பொழுது இங்கே வந்துள்ளான் என்று குழம்பினார் சத்யதேவ். மிஸ்டர் சுனில் மல்கோத்ரா இங்க என்ன பண்றாரு என்று சத்யதேவ் தனக்குத்தானே சொல்ல விக்ரம் அவனை முகம் சுழித்து பார்த்தான். சுனில் முன் சத்யதேவ் மண்டியிடுபவன் போல் மிகவும் பணிவாக நின்று கொண்டிருந்தான். சத்யதேவ், நான் உன்கிட்ட பேசுறதுக்காக வரல. நீ அங்கேயே நில்லு, நான் என் வேலையை செய்யணும். நான் சொல்றதை மட்டும் நீ பண்ணு, அப்புறம் நான் உன்கிட்ட வரேன் என்று மிகவும் தீவிரமாக சொன்னான் சுனில். அவனது குரல் மிகவும் திமிர் பிடித்ததாய் இருந்தது. அவனுடைய அந்த திமிர்த்தனமான பேச்சு அந்த இடம் முழுவதும் அவனுக்கு சொந்தம் என்பதை போல் உணர வைத்தது. அந்த அளவிற்கு கர்ஜனையான தோற்றத்துடன் திமிரான அகம்பாவத்துடனும் நின்று கொண்டிருந்தான் சுனில். ஓகே மிஸ்டர், நீங்க என்ன சொன்னாலும் நான் என்னோட பெஸ்ட்டை கொடுக்க முயற்சி பண்றேன் என்று சத்யதேவ் பயத்துடன் சொன்னான். சூழ்நிலை நினைத்து சத்யதேவின் மனதிற்குள் அளவில்லா பயம் சிவதாண்டவம் ஆட ஆரம்பித்தது. அவனது நெற்றியில் பயத்தில் வியர்வை துளிகள் வடிய ஆரம்பித்தது. அவர் சொன்னதை கேட்டு நக்கலாக சிரித்த சுனில், <laughs> என்னது, உன்னோட பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்றியா? நீ ரொம்பவே புத்திசாலித்தனமா தான் பேசுற என்று சொன்ன சுனிலின் பார்வை இப்பொழுது விக்ரமையும் சுரபியையும் உன்னிப்பாக கவனித்தது. சுரபியை மேலிருந்து கீழ்வரை பார்த்த அவனது கண்கள் மின்ன ஆரம்பித்தது. சாதாரணமாக பார்த்த அவனின் பார்வை இப்பொழுது தீய எண்ணத்துடன் பார்க்க ஆரம்பித்தது. சுரபியை பற்றி அவனுக்குள் பல கெட்ட எண்ணங்கள் ஓட ஆரம்பித்து விட்டன. உடனே தன் பின்னால் நின்று கொண்டிருந்த விஜயின் தோளில் பாராட்டுவதைப் போல் தட்டி கொடுத்தவன், விஜய், நீ சொன்னதுல எந்த தப்பும் இல்லை. உன்னோட வார்த்தை எல்லாமே உண்மைன்னு நான் ஏத்துக்கிறேன். நீ என்ன சொன்னியோ அதுதான் உண்மையா இருக்கு என்று அவன் சிரித்து கொண்டே சொன்னான். அதே சமயம் சுரபியின் மீது அவனுக்கு இருந்த காம பார்வையும் கூடிக்கொண்டேதான் போனது. <laughs> எஸ் my dear bro என்று விஜயும் ஒரு பக்கம் புன்னகையுடன் சொன்னான். இங்க பாரு விஜய், என்னதான் நீ நம்ம ஃபேமிலியில வேலைக்காரங்களை கூட பார்த்து பயப்படுற ஒரு நிலைமையில இருந்தாலும் நீயும் நம்ம மல்கோத்ரா ஃபேமிலியில ஒரு ஆளு தான். அப்படிப்பட்ட உன்னை ஒரு ஆளு அவமானப்படுத்திட்டான்னு சொன்னா நான் சாதாரணமா விட்டுருவேன்னு நினைச்சியா என்று சுனில் கேட்டான். அப்பொழுது அந்த இடத்திற்கு வந்த சிலர் அங்கு நின்று கொண்டிருந்த சுனில் மல்கோத்ராவை பார்த்துவிட்டு, ஹே, இங்க பாருங்கப்பா, சுனில் மல்கோத்ரா இங்க வந்திருக்கிறாரு என்று ஒருவர் சொல்ல, இன்னொருவர், வாவ், மிஸ்டர் சுனில் மல்கோத்ரா இந்த எக்ஸிபிஷனுக்கு வருவார்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை என்று அங்கு வந்த ஒவ்வொருவரும் சுனிலை பார்த்து ஆச்சரியப்பட்டு தங்கள் சந்தோஷமான எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்தி கொண்டிருந்தனர். இன்னும் ஒரு சிலர் சுனிலை நெருங்குவதற்கு கூட முயற்சி செய்தார்கள். ஆனால் அவனை சுற்றி இருந்த பாடிகார்ட்ஸ் யாருமே சுனிலை நெருங்கவே விடவில்லை. சத்யதேவின் முகம் மிகவும் பயமாக மாறியது. இப்போது தன் நிலைமை சரியில்லை என்பதை அவர் விரைவில் உணர்ந்தார். என்னோட ஃப்ரெண்டு அபி என்கிட்ட ஹெல்ப் கேட்டாரு.
அதே சமயம் சுனிலும் இங்க வந்து சிறுசா இருக்கிற பிரச்சனையை ரொம்ப பெருசாக்குவாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ரெண்டுக்கும் இடையில என்னோட நிலைமை ரொம்ப மோசமா போயிடுச்சு. இப்ப நான் என்ன பண்றது என்று மனதிற்குள் நினைத்து மிகவும் குழம்பினார் சத்யதேவ். சுனில் மல்கோத்ரா குடும்பத்தின் வாரிசு, அது மட்டும் இல்லாது அவர்களது ஃபேமிலியில் இருக்கும் அனைவருக்குமே மிக பிடித்த ஒரு நபர். பாம்பேயின் சக்தி வாய்ந்த நான்கு இளைஞர்களில் சுனிலும் மிகவும் பிரபலமானவன். அவனை எதிர்ப்பது மிகவும் கடினம். உண்மையிலேயே பாம்பேயில் அவனை எதிர்ப்பதற்கு யாருக்குமே தைரியம் இல்லை. சுனிலின் தோற்றம் அத்தனை பயங்கரமானது. அவனது கோபத்தை வெகு சிலரால் மட்டுமே தாங்கிக் கொள்ள முடியும். சத்யதேவும் மிகவும் பிரபலமான ஒரு நபராக இருந்தாலும் சுனில் மல்கோத்ராவை விட சக்தி குறைந்தவர்தான். அவர் ஒரு ஆதிக்கவாதி, திமிர் பிடித்தவர். தன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் வேடிக்கைக்காகவும் பல குடும்பங்களை தொந்தரவு செய்த ஒரு நபர். தனக்கு பிடித்த அழகிய பெண்களை கண்டதும் தன் சக்தியை பயன்படுத்தி அந்த அழகை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள எல்லா வகையிலும் முயற்சி செய்யும் ஒரு நபர்தான் சுனில். அவர் தொடர்ந்து பல திருமணமான பெண்களின் வாழ்க்கையை சீரழித்து உள்ளார். இதனால் பல பேர் உயிர் இழந்துள்ளனர். இது பிரபலங்களின் வட்டாரத்தில் தெரிந்த ஒரு ரகசியம். ஆனால் இன்னும் அதை பற்றி ஒருவர் கூட வெளியே ரிவீல் செய்யவே இல்லை. அதனால் இன்னும் அவன் தடையின்றி பாம்பேயில் இத்தனை திமிர்த்தனமான அகம்பாவத்துடன் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அக்கிரமங்களை யாரும் தடுப்பதற்கு முன் வரவே இல்லை. மிஸ்டர் சுனில், நான் எப்பவுமே உங்களோட ரூல்ஸை ஃபாலோ பண்றேன். உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரியோ இல்லை புண்படுத்துற மாதிரியோ நான் ஏதாவது பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க என்று சத்யதேவ் அவன் முன் மண்டியிட்டு தலை குனிந்தவாறு சொன்னார். என்னது, என்னோட ரூல்ஸ் எல்லாம் நீ ஃபாலோ பண்றியா? <laughs> நீ ரூல்ஸை ஃபாலோ பண்றவனா இருந்திருந்தா என் தம்பியை அவமானப்படுத்திருப்பியா என்று சுனில் திமிராக கேட்டான். ஹலோ மிஸ்டர் சுனில், நான் அதை நானா பண்ணல என்று சொன்ன சத்யதேவ் அடுத்து பேச வார்த்தைகள் வராமல் வார்த்தைகளை தன் வாய்க்குள்ளேயே முழுங்கினார். ஆனால் அவர் அந்த பேச்சை முடிக்கும் முன் சுனில் சத்யதேவின் கன்னத்தில் பலமாக ஓங்கி அறைந்திருந்தான். அந்த அடியில் சத்யதேவின் முகம் சிவந்தது. சுனிலை எதிர்கொள்ளும் அளவிற்கு தைரியம் சத்யதேவிடம் இல்லை. அவர் தலைமையில் நடந்த இந்த மாபெரும் நிகழ்வில் அவரையே சுனில் இத்தனை பேர் முன்னால் அறைந்து அவமானப்படுத்தினாலும் தனக்குள் வந்த கோபத்தை அவனிடம் காட்ட சத்யதேவிடம் துளியும் தைரியம் இல்லை. மல்ஹோத்ரா ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தரை இவ்வளவு திமிர்த்தனமா பேசுறதுக்கு உனக்கு தைரியம் இருக்குதா? உண்மையிலேயே உன்னை பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க என்று சொன்ன சுனில் மீண்டும் ஒருமுறை சத்யதேவின் முகத்தில் பலமாக அடித்தான். சத்யதேவின் முகம் மிகவும் சோகமாக மாறியது. மிஸ்டர் சுனில் மல்கோத்ரா, நீங்க சொன்னதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீங்க சொல்றது சரிதான். இதுக்காக நீங்க எனக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் அதை கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்று அவர் சொன்னார். அவரது இந்த பதிலை கேட்டு சுனில் நக்கலாக சிரிக்க ஆரம்பித்தான். அவனை தொடர்ந்து விஜய், கீர்த்தி மற்றும் அவர்களை சுற்றியிருந்த ஒரு சில நபர்கள் அனைவருமே சிரிக்க ஆரம்பித்தனர். அது சத்யதேவிற்கு அளவில்லாத அவமானமாக மாறியது. ஆனால் அவரால் எதையுமே பேச முடியவில்லை. அவரது வெளிப்பாடு மிகவும் மோசமாக இருந்தது. நான் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது இருக்கட்டும், நீ என்னமோ பாம்பேலேயே இந்த சுரபிக்கு ஜுவல்ஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்றதுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னியாமே, அவ்வளவு பெரிய திறமசாலியா நீ? நான் இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேனே. என்னை மீறி நீ எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவ என்று அவன் கேட்க சத்யதேவிற்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. தன் நண்பனுக்காக பேசுவதா இல்லை தன் முன்னால் நின்று கொண்டிருக்கும் பயங்கரவாதிக்காக பேசுவதா என்று புரியாமல் குழம்பி தவித்துக் கொண்டிருந்தார். ஒருபுறம் அவரது மனது தன் நண்பனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போய்விடுமோ என்று வருத்தப்பட்டாலும் தன் எதிரே நிற்பவனை பார்த்து அவனை மேலும் மேலும் எதிர்கொண்டு தனது மானத்தை இழக்கவும் முடியாது என்று தீவிரமாக யோசித்தவர் இறுதியாக ஒரு முடிவை எடுத்து சுனிலை பார்த்து, மிஸ்டர் சுனில், நீங்க சொன்னபடியே செய்கிறேன். இந்த சுரபிக்கு நான் செய்ய இருந்த உதவியை உடனே வாபஸ் வாங்கிக்கிறேன். அவங்க பாம்பேல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுக்கல, நானும் அதையே ஃபாலோ பண்ணுறேன். இங்கே ஒரு சந்துக்குள்ளே கூட அவங்களால ஒரு சின்ன பிஸ்னஸை கூட ஸ்டார்ட் பண்ண முடியாது. அது நடக்காம நான் தடுக்கிறேன் என்ற சத்தியத்தை தலைகுனிந்தவாறு சொன்னார். <laughs> You are smart man என்று சிரித்து கொண்டே சொன்னான் சுனில். மிஸ்டர் சத்யதேவ், என்ன இது? நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? இப்படி இமீடியட்டா பிளேட்டை மாத்துவீங்கன்னு நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இப்பதான் எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்க, ஆனா திடீர்னு இவங்களை பார்த்ததும் உங்க வார்த்தையை திரும்பி வாங்கிக்கிறீங்க. இது உங்களுக்கே நல்லா இருக்குதா என்று சத்தியதேவிடம் சீரியஸான குரலில் கேட்ட சுரபி எரிச்சல் கலந்த முகத்துடன் சுனிலை பார்த்து, நான் இங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? எனக்கு எதுக்காக உன்னோட சப்போர்ட் வேணும் என்று திமிராக கேட்டாள். சுரபி, என்னம்மா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீ பேசுறத பார்த்தா உனக்கு என்னை பத்தி எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி விடு, உனக்கு என்னை பத்தி தெரியாட்டியும் பரவாயில்ல, ஆனா எனக்கு உன்னை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். பாம்பேல என்னை மீறி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது சாதாரண விஷயம்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா நான் சொல்றதை கேட்கற வரைக்கும் உன்னால இங்க ஒரு அணுவை கூட அசைக்க முடியாது என்று சொன்னவன் விக்ரம் பக்கம் திரும்பி அவனை மிக சீரியஸாக பார்த்தவாறு, உன்னோட நேம் விக்ரம் தானே? அவர் கண்ணனோட சப்போர்ட் உனக்கு இருக்கிறதுனால நீ ரொம்ப திமிரா ஆடுறதா கேள்விப்பட்டேன், உண்மையாவா என்று அவன் சொல்ல, இவ்வளோ நேரம் ஐயா பேசி சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, இனி நாம களத்துல இறங்க வேண்டிய டைம் என்று மனதிற்குள் நினைத்த விக்ரம், இங்க பாரு சுனில் குட்டி, நீ பாம்பேல எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருந்தாலும் அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. உன்னை பார்த்து இவங்க வேணா பயப்படுவாங்க, ஆனா எனக்கு ம்ஹும் எந்த பயமும் கிடையாது. கண்ணன் தெரியுமா? அவருக்கு எனக்கு என்ன ரிலேஷன்ஷிப், உண்மையா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல உனக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று அவன் மிக திமிராக சொல்ல, வாவ், விஜய் சொன்னதை வச்சு பார்க்குறப்போ நீ அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை.
அவன் பொய் சொல்றான் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா நீ நிஜமாவே ரொம்ப பெரிய தைரியசாலி தான். எவ்வளவு தைரியமா என்கிட்ட நீ இப்படி பேசுவ என்று நயவஞ்சகமாக சொன்னவாறே அவனை பார்த்து சிரித்தான் சுனில். அதே சமயம் அவனை கொன்றுவிடும் பார்வையும் பார்த்தான். ஹே வேஸ்ட், நீ ஒழுங்கு மரியாதையா உன்னோட ஆக்ரோஷத்தை குறைச்சிக்கோ. அவர் யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஆதரவா இருந்த சத்தியதேவ நாய் மாதிரி தரையில மண்டி போட வச்சுட்டாரு. அப்படி இருக்கிறப்போ உன்னோட நிலைமை இன்னும் எந்த அளவுக்கு கீழ்த்தனமா இருக்குன்னு யோசிச்சு பேசுடா என்று விக்ரமை மிரட்டினான் விஜய். அப்பொழுது விக்ரமின் பார்வை சத்தியதேவை நோக்கி செல்ல அவரோ எதுவும் பேசாது தலையை குனிந்தவாறே இருந்தார். அங்கிருந்த ஒரு சிலர், கடவுளே, என்ன இது இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்கான்? அதுவும் சுனிலை இவ்வளவு திமிரா பேச இவனுக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு? ஒருவேளை இவனுக்கும் எதுவும் பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? பாம்பேல இருக்கிற எல்லாருக்குமே சுனிலோட கேரக்டர் பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். அவனை யாராவது எதிர்த்து பேச நினைச்சாலே நிச்சயமா அவங்க கை கால் இல்லாத நிலைமையில தான் வாழுவாங்க. அதையும் மீறி ரொம்ப திமிரா ஆடுனாங்கன்னா அவங்க அடுத்த நிமிஷம் கடல்ல மீனுக்கு இரையா மிதந்துட்டு இருப்பாங்க. இப்ப இந்த விக்ரம் சுனில் கிட்ட பேசுறத பார்த்தா இன்னைக்கு ஈவினிங்குள்ள அவன் கடல்ல சுறா மீனுக்கே இரையாயிடுவான் போல என்று தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டனர். விக்ரம், நீ ஏரியாவுக்கு புதுசுல, அதனாலதான் உனக்கு என்னை பத்தி தெரியலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கட்டா? என்னை பத்தி நீ ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிடுவ, அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் பேசவே மாட்ட என்று சொல்லி சிரித்தவாறு தனது தாடையை சொரிந்த சுனிலின் மணிக்கட்டை அவன் சுதாரிக்கும் முன்னே இறுக்கி மடக்கி பிடித்த விக்ரம் அவன் தோளில் ஓங்கி குத்தினான். விக்ரம் தன் பிடியில் இருந்த அவனது கையின் இறுக்கத்தை துளியும் அகற்றாது மேலும் மேலும் இருக்க அந்த வலியை தாங்க முடியாமல் சுனில் வலியால் அழ ஆரம்பித்தான். ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியமா? இப்ப ஒழுங்கு மரியாதையா நீ சுனிலோட கையை விட போறியா இல்ல உன் உயிரை விட போறியா? நீயே முடிவு பண்ணிக்கோ என்று கீர்த்தி சொல்ல அவளை பார்த்து சிரித்த விக்ரம் சுனிலின் அடிவயிற்றில் ஓங்கி ஒரு குத்து குத்தினான். இப்பொழுது விஜய் அவளை தொடர்ந்து, இங்க பாரு விக்ரம், என்கிட்ட விளையாண்ட மாதிரி சுனிலையும் சாதாரணமா நினைச்சு விளையாடிக்கிட்டு இருக்காத. எங்க மல்கோத்ரா ஃபேமிலியில சுனிலுக்கு எவ்வளவு பெரிய சப்போர்ட் இருக்கு தெரியுமா? என்ன அடிச்சா கூட ஆள் வருவாங்களா என்னன்னு சந்தேகம்தான். அதை நான் உன் முன்னாடி உண்மையை ஒத்துக்கிறேன். பட் சுனில் மேல நீ கை வைக்கிறப்ப நீ சாகிறது கன்ஃபார்ம். அதை தடுத்து நிறுத்த யாருமே முடியாது. ஸோ நான் உனக்கு ஃபைனலா வார்ன் பண்றேன், அவர் கையை விட்டுரு என்று அவன் சொல்ல அதை கேட்ட விக்ரம் மீண்டும் பலமாக அவன் வயிற்றில் ஓங்கி குத்தினான். சுனில் வலியில் சத்தமாக அலற ஆரம்பித்தான். விடாது அவன் வயிற்றில் குத்தி கொண்டே இருக்க சுனிலால் வலியை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இங்க பாரு விக்ரம், உன்னை நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும் என்று அவன் பேசி முடிப்பதற்கு முன்பே அவனது வாயில் ஓங்கி குத்தியிருந்தான் விக்ரம். வாயில் இருந்து ரத்தம் சொட்ட ஆரம்பித்தது. அடுத்த சில நொடிகள் விக்ரம் விடாது அவனை தாக்க ஆரம்பித்தான். என்ன இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? இது மட்டும் மல்கோத்ரா ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இவன் நிலைமை என்ன ஆகுறது? சுனிலுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னு அவங்க ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்காங்கன்னு விரல் விட்டு எண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்காங்க. நிச்சயமா இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த விக்ரம கொல்றது கன்ஃபார்ம் தான்.
என்று ஒருவருக்கு ஒருவர் தங்களுக்குள் சொல்லிக்கொள்ள சத்தியதேவின் மனதிற்குள்ளும் அதே எண்ணம்தான் ஓடியது. ஆனால் விக்ரம் தன் அடியை நிறுத்தாது இருந்தான். அங்கிருந்த சுனிலின் பாடிகார்ட்ஸ் அவனை சூழ ஆரம்பித்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.